Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது. ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். யாத்திராகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையின் மேல் என்னிடத்திற்கு ஏறி வந்து அங்கே இரு, நான் உனக்கு கற்பலகைகளையும் நீ அவர்களுக்கு உபதேசிப்பதற்கு நான் எழுதின நியாய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்றார். மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று. கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது. ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியைப் போல் இருந்தது. மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தான். இந்த சம்பவத்திற்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் கர்த்தருக்கும் விரோதமாக நாங்கள் பட்டினியால் சாகிறோமே என்று முறுமுறுத்த போது மோசே ஆரோனை பார்த்து, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரையும் நோக்கி, நீங்கள் கர்த்தருடைய சந்நிதியில் சேருங்கள், அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டார் என்று சொல் என்றான். ஆரோன் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லோருக்கும் இதை சொல்லுகிற போது அவர்கள் வனாந்தர திசையாக திரும்பி பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய மகிமை மேகத்திலே காணப்பட்டது. அதே போல மோசே சீனாய் மலைக்கு சென்று வந்த பின்பும் மோசே உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டபோது கர்த்தர், இதோ என்னண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன், பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மோசே சீனாய் மலையில் கர்த்தருடைய கற்பனைகளை பெறுவதற்கு சென்ற பொழுது கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் ஆறு நாள் அதை மூடியிருந்தது. ஏழாம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் நாற்பது நாள் மலையில் இருந்தார்.
இந்த நிகழ்விலும் சரி, இதற்கு முன்பும் இதற்கு பின்பும் அவர் வேண்டிக் கொண்ட பொழுதெல்லாம், கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போதெல்லாம் அவருடைய மகிமையை மோசே கண்டார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுதெல்லாம் அவருடைய மகிமையை கண்ட மோசே அவருடைய வார்த்தையையும் திட்டத்தையும் சித்தத்தையும் கற்பனைகளையும் கட்டளைகளையும் பெற்றுக்கொள்ள நாற்பது நாள் காத்திருந்தார். எப்படி கர்த்தரால் அழைக்கப்பட்ட மோசே கூப்பிட்ட பொழுதெல்லாம் கர்த்தருடைய மகிமை மோசேயை நிரப்பியதைப் போல, கர்த்தரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் அவரை நோக்கி ஜெபிக்கும் போது, அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து நம்மை அவருடைய மகிமையினாலும் பிரசன்னத்தினாலும் நிரப்புகிறார். ஆனாலும் கர்த்தர் நம்மேலும் நம்முடைய குடும்பத்தின் மேலும் நம்முடைய தேசத்தின் மேலும் அவர் வைத்திருக்கிற சித்தத்தையும் திட்டத்தையும் நோக்கத்தையும் அவர் செய்ய போகிற காரியங்களையும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களையும் அறிந்து கொள்ள வேண்டுமானால், கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், அவருடைய ரகசியங்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவருடைய மகிமையில் காத்திருக்கத்தான் வேண்டும். மோசே கர்த்தருடைய மகிமையில் அவருடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொண்டதைப் போல நாமும் அவருடைய மகிமையில் காத்திருந்துதான் அவருடைய வார்த்தையையும் வாக்குத்தத்தத்தையும் கிருபையையும் வரங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாம் அவரை நோக்கி கூப்பிட்டு அவரிடத்தில் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் செலுத்தி அவருடைய மகிமையும் பிரசன்னத்தையும் உணர்வதைப் போல அவருடைய வார்த்தையையும் வாக்குத்தத்தத்தையும் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம் குடும்பத்தினர் வாழ்க்கையில் அவர் செய்ய போகிற காரியங்களையும் நாம் செய்ய வேண்டிய காரியங்களையும் குறித்து காத்திருந்து அவரிடத்தில் பெற்றுக்கொண்டோமானால் நம்முடைய வாழ்க்கை என்னாலும் ஜெயமாய் ஆசீர்வாதமாய் அவருக்கு பிரியமாய் இருக்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அனுதினமும் உம்மை நோக்கி விண்ணப்பிக்கிற, வேண்டுகிற, ஜெபிக்கிற நாங்கள் உம்முடைய மகிமையையும் பிரசன்னத்தை மட்டும் உணர்ந்து கொள்ளாமல் காத்திருந்து நீர் எங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிற காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு தெரிவிக்கும் வரை நாங்கள் காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.